தெரிவிச்சுக்கிறோம். நம்ம ஒரு மாத காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம முத்துச்செல்வம் ராகவி அப்படின்றவங்க நிறைய நம்ம அவேர்னஸ் வீடியோ நம்ம நிறையா போட்டிருப்போம். அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்து எங்களுக்காக ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இவங்க தான் அந்த ராகவி அப்படின்ற சகோதரி. இது வந்துட்டு நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா டீ கலபம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த பாப்பா வந்து என்னப்பா படிக்கிற சொல்லு?
நான் வந்து 7th படிக்கிறேன். 7th முடிச்சுட்டு 8th படிக்கிறேன்.
ஆமாம், 7ஆம் வகுப்பு முடிச்சுட்டு இப்போ 8ஆம் வகுப்பு போயிட்டுருக்காங்க. இவங்களுக்கு ஒரு தம்பி. அவங்க அப்பா ஒரு மெக்கானிக் கடையில் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் ஆக்டிங் டிரைவராகவும் இருக்கிறாங்க. இவங்க அம்மா பார்த்திங்கன்னா ஒரு தினக்கூலி, இந்த 100 நாள் வேலை அந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன வேலைகள் தான். அப்படி இவங்க குடும்பம் பெரிய வசதியான குடும்பம்லாம் கிடையாது. இவங்க நல்லா நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம நிறையா டயலாக் சொல்லி இந்த பிள்ளைய வச்சு நம்ம வீடியோ எடுக்கிறது பெரும்பாடு. ஒரு டயலாக் சொன்னோம்னா அந்த ஒரு டயலாக்கை சொல்லி டேக் எடுக்கிறதுக்கே நம்ம அவ்வளோ நேரம் ஆகும். அந்த மாதிரி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இது பண்ணுறாங்க. கொஞ்சமாக இப்போ தான் நம்ம டெவலப் பண்ணிட்டு வர்றோம். நிறைய பேர் வந்துட்டு பாப்பாவோட வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த பாப்பாவோட நடிக்கிற ஒரு முத்துச்செல்வன் வந்துட்டு வெளில போயிருக்காரு. இப்போ நம்ம லைவ் இந்த லைவ் முடிகிறக்குள்ளே வந்துட்டாருன்னா கண்டிப்பாக நம்ம அவரையும் வந்துட்டு வீடியோவில் லைவில் காட்டுறேன். உனக்கு வேறு என்னெல்லாம் தெரியும் இந்த சொல்லு உங்கள்கிட்ட லைவில். இப்போ நடிப்பு யார் சொல்லிக் கொடுக்குறா உனக்கு?
எனக்கு வந்து நல்லா நடிக்கிறதுக்கு எங்கள் இளவரசன் அண்ணா சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம்.
நான் வந்து நல்லபடியாக ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு போகிற லெவலில் வந்து அண்ணன் தான் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ணன் தான் என்னை நல்லபடியாக வச்சுக்கிறாங்க. அதான்.
பாக்கியத்தை பார்த்துட்டு இருக்காரு லைவை. இங்கே வந்தாங்களா பாக்கியத்தை? என்ன கேட்டிருக்காங்க? ராகவி மருமகளே எப்படி இருக்கடா சொல்லு, அவங்களுக்கு பதில் சொல்லு.
அத்தை எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
முதல் நேரலை இப்போ ராகவி வச்சு முதல் நேரலை. பாக்கியலட்சுமி உங்கள் ஒரு சிறந்த ஒரு சமூக ஆர்வலர்.
ஆர்வலர்.
ஆமாம், இதில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டு கிளாஸ் வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவி நம்ம இது பண்ணியிருந்தோம். உனக்கு ஏதாவது பாட்டு பாட தெரியும்ல? முன்னாடி என்ன பாட்டு பாடு, அந்த பாட்டை நம்ம நேரலுக்காக பாடு. ஒரு பாட்டை பாடு, ஒரு பாடு. முன்னாடி பாடினில பாடி கேட்டில, அந்த பாட்டை பாடி. நல்லா இருக்கேன்டா ராகவி, அத்தை மறந்துட்ட, ஃபோன் பண்ணவே இல்லை. நான் சொல்றது பதில்.
அத்தை நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் ஃபோன் போகலை, என்னன்னு தெரியலை. மெசேஜ் அடிக்கடி பண்ணி விட்ருக்கேன், நீங்கள் தான் பார்க்கல போல இருக்கு.
ஆமாம், கலை. ஆமாம், ரொம்ப சந்தோஷம். வந்துட்டார் அந்த ராகவியோட சேர்ந்து நடிக்கக்கூடிய முத்துச்செல்வன் வந்துட்டார். தம்பி வாங்க, அங்கிட்டு வாங்க தம்பி.
வாங்க தம்பி.
வா முத்து. ஆமாம், வந்துட்டார். உட்காரு. தெரிகிறாரா? ரைட்டு. ஆ, அப்படி தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. அப்படி அப்படி தள்ளி வாங்க. ஆ, ஓகே. இப்போ 3 பேரும் லைனில் இருக்கிறோம் இப்போ. ஆமாம், வந்துட்டோம். இப்போ 3 பேருமே லைவ்ல இருக்காரு. இவர் கொஞ்சம் தள்ளி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க. நீ அப்படி நீ அப்படி இரு. ஆ, ஓகே.
கொஞ்சம் வெளில போயிருந்தார். இவங்க 2 பேரும் நடிக்கக்கூடிய வீடியோ தான் நீங்கள் நிறையா பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஆமாம், நம்ம முடிஞ்ச அளவுக்கு இவங்க 2 பேருக்குமே நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கமாக நம்ம வச்சுருக்கிறோம். அது போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேருக்குமே நம்ம தான் வந்துட்டு டயலாக்ஸாக இருக்கட்டும், மற்ற கண்டென்ட் எல்லாமே நம்ம தான் சொல்லிக் கொடுக்குறோம். இவங்க 2 பேரும் இப்போ ஒரு டேக் எடுக்கிறோம் அப்படின்னா முத்து வந்துட்டு 2-3 டேக் தான் எடுப்பாப்புல, கொஞ்சம் லென்த்தியான டயலாக் இருந்துச்சுன்னா. ராகவி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டேக் எடுக்கும் பொழுது கட் பண்ணி கட் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கட் பண்ணி கட் பண்ணி போங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நிறைய டேக் போகும். என்ன பண்ணுறது, ஏன்னா பிள்ளைங்க நம்ம இப்போ தான் நம்ம ஒன்றா சொல்லி நம்ம வளர்த்துக்கிட்டு வர்றோம். அதனால வந்துட்டு ஒன்று நான் தான் நம்ம போகணும். அதனால் 7ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இவரும் வந்துட்டு நம்ம முத்துச்செல்வம் 12வது முடிச்சுட்டு இப்போ காலேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு நல்ல காலேஜ் கிடைச்ச உடனே முத்துச்செல்வத்தை வந்து நம்ம காலேஜில் சேர்க்கணும். அது மூலம் ராகவிக்கும் நம்ம தொடர்ந்து நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா வறுமையான ஒரு குடும்பம் தான் அவங்க. ரொம்ப அப்படி ஒன்றும் அப்பா ஒரு மெக்கானிக் கடையில் வேலை பார்த்து அப்புறம் ஆக்டிங் டிரைவராக போகிறாரு. அவங்க அம்மாவும் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இதை தாண்டி நம்ம சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஏழை மக்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை செஞ்சுட்டு வரோம். நம்ம சேனல் அவன் நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறோம், நிறையா பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம். நம்ம சேனலுடைய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், நிறைய சேனலில் வந்துட்டு நிறையா பணம்லாம் சம்பாதிப்பாங்க. நான் இவ்வளோ சம்பாரித்தேன் அவ்வளோ சம்பாரிச்சேன்னு போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுபோல் தான் நம்ம சேனலை வந்துட்டு நிறைய அடுத்த லெவலுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகணும். எப்படின்னா நம்ம இவங்க சமைக்கிற ஒரு சமையல் வீடியோ நம்ம அந்த மாதிரி நிறையா கமெண்ட்டு நம்ம இந்த மாதிரிலாம் நிறையா கொடுக்குறீங்க, நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் அதுக்காக தான் நம்ம சமையல் வீடியோ இன்னும் காமெடியான கண்டென்ட்டுகள் நிறையா நம்ம ஏற்பாடு பண்ண போகிறோம். இவங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்ம சேனலில் போடுவோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் அதிக பார்வையில் கடந்தாலே வந்துட்டு உங்களுக்கு தெரியும் யூடியூப்பில் ஏதாவது நமக்கு கொஞ்சம் வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தை வச்சு இவங்க 2 பேருக்கான படிப்பு செலவு, அப்புறம் வந்துட்டு நம்ம நிறையா ஹெல்ப் பண்ணுறதுனால அந்த ஹெல்பிங் வீடியோ அந்த மாதிரி நிறைய நம்ம வீடியோஸ் நம்ம பதிவு பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அதிக அளவில் பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணாலே போதுமானது. முத்து ஏதாவது பாட்டு பாடுறியா லைவில்?
இல்லை.
பாடலாம் வேணாமா? ராகவி நீ பாடு. அந்த அன்றைக்கி முதல்ல என்ன பாடி காட்டின என்ன பாட்டு?
வேணாம்.
பாட்டு கிளாஸ் போய் என்ன சொல்லி கொடுத்தாங்க அதே சொல்லு. பாட்டு கிளாஸ் போனில்ல, பாட்டு கிளாஸ் போயிட்டு முதல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க பாட்டு கிளாஸில், அதை சொல்லு.
ஆ முதல்ல வந்து சரிகமபா அப்படின்ற ஒரு ஸ்கேல் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
ஸ்கேல் அளவு, அதை என்ன ராகமாக பாடுறது, அதை எப்படி பாடுறது, அது மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
ம் ஆ ம்
அப்புறம் செகண்ட் வந்து ஒரு பாட்டோட பல்லவி, ஃபஸ்ட்டு பல்லவி, அதை அந்த பல்லவியை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே அப்புறம் எல்லா பாட்டையும் நம்ம பாடிடலாம்.
ம் ம்
அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது சொல்லு, அந்த ராகம் சொல்லி கொடுத்தாங்கல்ல, சொல்லுப்பா. இப்போ எல்லாருக்கும் தெரியும் இல்லை, இப்போ நீ என்னென்ன கற்றுருக்க அப்படின்னா தான் அடுத்தடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் சொல்கிறேன் சொல்லு. நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொல்லி கொடுத்தாங்க? சோரம் 7 சோரம் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
அடுத்து
ரி
அடுத்து
க மா அப்படின்னு சொல்லி.
சரி க ம ப த நீ ச தானே சொல்லியிருந்தாங்க. ஆமாம், நானும் கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு அவங்க பயிற்சி எடுக்கும்போது நானும் கொஞ்சம் பயிற்சி எடுத்திருக்கேன். ஆமாம், அதனால் ராகவி வந்து நல்லா பாடணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் நம்மள்ட்ட முதல்ல வந்தாங்க. அப்புறம் ஏதாவது நடிக்க சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நடிக்கிறதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவோம், நம்ம சொல்லிக் கொடுப்போம் அப்படின்ட்டு நம்ம நிறையா சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் தயவு செஞ்சு நீங்கள் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த 2 குழந்தைகளுடைய படிப்பு செலவுலேருந்து நம்ம அடுத்தடுத்து நிறையா ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நீங்கள் நிறையா வீடியோ அதிகமாக பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இவங்களுக்கான அந்த வாழ்வாதாரத்தை நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா சொல்கிறதுக்கு என்ன, முத்துச்செல்வம் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட பிறந்த அக்காவுடைய பையன். ஆமாம், இப்போ இவங்க தான் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவும் கூட இல்லை, அவங்க அப்பாவும் கூட இல்லை. நம்ம தான் வந்துட்டு இவங்க இந்த பையனை பார்த்துக்கிட்டு வர்றோம், முத்துச்செல்வத்தை பார்த்துட்டு வர்றோம். சொல்லு முத்து, நீ யார் கூட இருக்க, இங்கே எத்தனை வருஷமாக இருக்கேன்னு சொல்லு, உனக்கு என்ன வயசாகுது, என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லு நேரில்.
நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கேன். கிட்டத்தட்ட 17 வருஷமாக நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன். எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடையாது. எங்கள் மாமா தான் என்னை பார்க்குறாங்க. சின்ன வயசுலேருந்து எங்கள் மாமா ஒருத்தன் தான் என்னை பார்த்துக்கிறாங்க. நான் இப்போ 12th முடிச்சிருக்கேன். காலேஜுக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். காலேஜுக்கு கூப்பிட்ட உடனே காலேஜுக்கு போய் சேர்றது தான் இனிமேல் என் வேலை.
கேளுங்க. ஆமாம், பார்த்தீங்கன்னா முத்துச்செல்வத்துக்கு இருவருமே இல்லை. நம்ம தான் வந்துட்டு இவனை ஸ்கூலில் கூட நானும் என்னுடைய மனைவியும் தான் வந்துட்டு தாய் தந்தை அப்படின்னு சொல்லி நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம். முத்துச்செல்வத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த சேனல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அடுத்த லெவலுக்கு போனால் மட்டும்தான் இவங்களுக்கான தேவைகளை நம்ம கண்டிப்பாக பூர்த்தி பண்ண முடியும். ஏன்னா ராகவிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கான். அப்பா தம்பி பேர் என்னப்பா?
தம்பி பேர் வந்து ராகவன்.
ஆமாம், அவங்களுக்கு ஒரு தம்பி. அது மாதிரி முத்துச்செல்வத்துக்கு ஒரு அண்ணன் இருக்கார். முத்துச்செல்வத்துக்கு ஒரு அண்ணன் இருக்கார். அவரும் 12th முடிச்சுட்டு அவரும் ஒரு இதாக இருக்கார். ஆமாம், அதனால் வந்துட்டு நம்ம நோக்கமே வந்துட்டு இல்லாதவங்களுக்கு நிறையா உதவி செய்யணும். நம்மளை நம்பி வரக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்க யாராக இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும், அடைக்கலம் கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆசை. ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருந்து இந்த அளவுக்கு அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்ததுனால தான் நம்ம இவங்களுக்கான நிறைய நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் இவங்களுக்கு. இப்போ ரீசெண்டாக ராகவிக்கு நம்மளால் பெருசாக இப்போ பண்ண முடியல. ஏன்னா ஒரு பேக்கு மட்டும் நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம் ராகவிக்கு. மற்ற எதுவும் பெருசாக ராகவிக்கு நம்ம இன்னும் பண்ண முடியலை. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு நம்ம வளர்ச்சி அடையலை, ஒன்றும் பண்ணல. ஏன்னா நம்ம வந்துட்டு நாட்டுப்புற கலைஞர்ல தான் நம்ம இருக்கிறோம். நாட்டுப்புற இசை நிகழ்ச்சியை நம்ம இது பண்ணிக்கிட்டு அதில் போயிட்டு கிடைக்கக்கூடிய வருமானத்தை நம்ம குடும்பம் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு தான் அந்த இடைப்பட்ட காலங்களில் தான் இந்த இவங்க 2 பேரும் ராகவி ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு 5 மணிக்கு தான் இங்கே வீட்டுக்கே வரும். அப்போ 5 மணிக்கு தான் நம்ம அதுக்கடையில் நான் கண்டென்ட் ரெடி பண்ணிடுவேன். 5 மணிக்கு வந்த உடனே தான் ராகவிக்கு வந்து நம்ம கண்டென்ட்டே சொல்லுவோம். அப்போ நம்ம எதுவுமே நம்ம பேப்பரில் எழுதி கொடுத்து அந்த மாதிரிலாம் சொல்கிறது இல்லை. அவங்க நடிக்கிறது 2 பேருமே நடிக்கிறது அப்பப்போ ஸ்பாட்டில் சொல்லுவேன். ஸ்பாட்டில் சொல்லி தான் நான் வந்துட்டு இது பண்ணுவேன். நீ எத்தனை வருஷமா முத்து நடிக்கிறன்றத விவரத்தை சொல்லு.
10th படிக்கையிலேருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன். 10th படிக்கையிலேருந்து நடிக்கிறேன். கிட்டத்தட்ட 2 வருஷமாக வீடியோ ஷார்ட்ஸ் போட்டு தான் இருக்கேன். நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் பார்த்தா தான் நாங்கள் மேலும் மேலும் வளர முடியும். நாங்கள் வளர்ந்தால் தான் நல்ல நல்ல கண்டென்ட்டாக உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்க முடியும்.
ஆமாம், நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு விரும்புறீங்க அப்படின்னு நமக்கு தெரியணும். ஆனா இது வரைக்கும் நீங்கள் எத்தனை கண்டென்ட் பண்ணி என்கிட்ட வந்ததுக்கப்புறம் எத்தனை கண்டென்ட் நீ நடிச்சிருக்கேன்னு சொல்லு கரெக்டாக. ராகவி, எத்தனை இது நடிச்சிருக்கேன்? நம்ம அது எப்படின்னா கருத்துள்ள வீடியோ நடிச்சிருக்கோம்ல, எத்தனை ஒரு 4 நடிச்சிருப்போமா, 5 நடிச்சிருப்போமா?
கூடவே இருக்கும்னே.
கூடவே இருக்குமா?
கூடவே.
பொய் சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க பார்ப்பாங்க. இப்போ ராகவி நடிச்சு எத்தனை வீடியோன்னு பார்ப்பாங்க.
நிஜமாதான் கூட இருக்கும். 5க்கு மேலே தான் இருக்கும்.
ராகவி வந்துட்டு ஒரு 5 வீடியோ 6 வீடியோ நடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ராகவி. அதுக்கு முன்னாடி நாங்கள் 2 பேரும் நடிச்சிருப்போம். நானும் முத்து செல்வமும் நிறைய வீடியோ நடிச்சிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ ராகவி புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால, ஏன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் சின்ன பிள்ளைலேருந்து வளரும்போது அவ்வளோ அடி, அவ்வளோ வறுமை, அவ்வளோ கஷ்டத்தில் தான் நம்ம வந்தோம். அதனால தான் நம்ம அதுக்கு நம்மளோட சேனலுக்கு பேரே வந்துட்டு thaai manasu அப்படின்னு சொல்லி, தாய்க்கு ஈடு இணை இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாதுங்க. அதனால தான் நம்ம சேனல் பேரை வந்துட்டு தாய் மனசுன்னு வச்சு இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக 11 ஏழை குடும்பங்களுக்கு புதிய வீடை கட்டி கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட குழந்தைகளை நம்ம படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு 50 ஏழை குழந்தைகளுக்கு நம்ம நிறைய உதவிகள் நம்ம செஞ்சுருந்தோம். இன்னும் வந்துட்டு அந்த சேவைகள் தொடரணும், இன்னும் நிறைய ஏழை மக்களுக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னா இவங்க 2 பேரும் நடிக்கிற அந்த கருத்துள்ள வீடியோ, இனிமேல் காமெடி வீடியோவும் நடிப்பாங்க. காமெடி வீடியோவும் நடித்து உங்களுக்காக கொடுப்பாங்க. நிறையா வந்துட்டு சமையல் வீடியோ, அந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்காக கொடுப்பாங்க. நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இவங்களுக்கான தேவைகள் நான் கண்டிப்பாக பூர்த்தி பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஊரில் வந்துட்டு ராகவி மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளவோ குழந்தைகள் வறுமையில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க இவங்க 2 பேரும் நடித்து உங்கள் மூலியமாக நம்ம யூடியூப்பில் ஏதாவது பெரிய லெவலில் வருமானம் கிடைச்சா மட்டும்தான் ராகவியுடைய குடும்பம், முத்துச்செல்வத்தினுடைய குடும்பம், இவங்களை ஏதாவது நம்ம மேலே கொண்டு வர முடியும். அதனால் இவங்களை நம்புகிறாங்க, இவங்களுடைய உழைப்பை நம்புகிறாங்க. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவும் சப்போர்ட்டும் கொடுத்தா மட்டும்தான் இந்த பிள்ளைங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும். என்னுடைய பிள்ளையும் சரி, என் பையனும் சரி, அவங்களும் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா படிச்சுக்கிட்டு வராங்க. அவங்களுக்கும் நான் கல்வியை கொடுக்கணும், அவங்களை சார்ந்தவங்களுக்கும் நிறைய நம்ம உதவிகளை செய்யணும் அப்படின்றதான் நம்ம சேனலுடைய நோக்கம். அதனால் இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம 1,00,000 சப்ஸ்கிரைபரை தாண்டி இப்போ வந்துட்டு இப்போ இவங்க 2 பேரும் நடிக்கிற வீடியோவில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் 1,67,000 சப்ஸ்கிரைபரை வச்சு நம்ம சேனல் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபரும் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கும். நம்ம அந்த 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபருமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நாங்கள் போடக்கூடிய வீடியோவை லென்த்து வீடியோ நீங்கள் பார்த்தா மட்டும்தான் அதில் வருமானம் கிடைக்கும். அதில் ஓடக்கூடிய விளம்பரம் ஓடினா மட்டும்தான் சேனலுக்கு வந்துட்டு அதிகமாக அமௌண்ட் கிடைக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு பெரிய லெவலில் நம்ம அமௌண்ட் இன்னும் நம்ம சேனல் இன்னும் நம்ம எடுக்கலை. நம்ம $100 ஒரு மாதத்துக்கு $100 வந்தால் மட்டும்தான் அந்த இது நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த லென்த்து வீடியோவை நீங்கள் பார்த்தா மட்டும்தான் கிடைக்கும். அதில் நீங்கள் பார்க்கும்போது இடையில விளம்பரம் ஓடும். அந்த விளம்பரத்தை பார்த்தா மட்டும்தான் நமக்கு நம்ம சேனலுக்கு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அப்படி கிடைச்சாதான் இந்த பிள்ளைங்களுக்கான கல்வி செலவு, மற்ற பிள்ளைங்களோட கல்வி செலவு நம்ம பார்க்க முடியும். அதனால் யார் யாரெல்லாம் நம்ம thaai manasu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கூடிய அளவில் இவங்க 2 பேரும் தனித்தனியாக நடிக்கிற வீடியோவும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இவங்களோட சேர்ந்து நானும் பல வீடியோ நடிக்கிறதும் கண்டிப்பாக நம்ம ஷார்ட்ஸ்லையோ லென்த்து வீடியோ நாங்கள் போடுறோம். நீங்கள் அடிக்கடி நீங்கள் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா மட்டும் போதும். அந்த லென்த்து வீடியோ என்ன வீடியோ போட்டாலும் சரி எங்களுக்காக பாருங்கள். பார்த்து நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர முடியும். அதனால் இந்த லைவில் யாரெல்லாம் பார்த்தீங்களோ உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். பாக்கியா டாட்டா, பாக்கியா டாட்டா சொல்லிடு.
பாக்கி அக்கா பாய்.
ஆமாம், அதனால் வந்துட்டு பாக்கியா எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுவாங்க, நிறையா இது பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் 3 பேரும் மிக விரைவில் ஒரு நல்ல வீடியோ, நல்ல கருத்துள்ள வீடியோவை நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நாங்கள் வளர்ந்து, ஏன்னா நிறையா சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு தெரியும். இந்த வலைதளத்தை முகநூல் பக்கங்களை நாங்கள் வந்து சரியாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். நிறைய பேர் வந்துட்டு ஆபாச பேச்சுக்கள், ஆபாச வீடியோ அந்த மாதிரி நிறையா பண்ணுவாங்க. நம்ம அந்தளவுக்கு பண்ணுறதில்ல. அது நமக்கு வந்துட்டு அந்த மாதிரி அசிங்க ஆபாசம் பண்ணுறவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டும் பண்ண மாட்டோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது நல்ல விஷயம் இருந்தால் மட்டும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் நல்ல கருத்துள்ள வீடியோ நிறைய நாங்கள் உங்களுக்காக பதிவு பண்ணுறோம். ஸோ லைவில் பார்த்தவங்க எல்லாருக்கும் மீண்டும் மீண்டும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்படுகிறோம். டாட்டா பாய். அடுத்த லைவில் சந்திக்கிறோம். மிக விரைவில் இவங்க 2 பேரும் நடிக்கக்கூடிய கருத்துள்ள வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தாய்மனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பின்னாடி பார்த்தீங்கன்னாலே தெரியும், இவருடைய பாதை, இவருடைய பயணம், இவருடைய கொள்கை கோட்பாடை பிடிச்சி தான் நாங்கள் எல்லாரும் பயணிச்சுட்டு வரோம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உறவுகளை.